Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான சூப்பரான எம்மியான ஒரு chicken 65 recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு மசாலா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ரெடி பண்ணி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக செய்ய போகிறோம். பார்த்தோன்னே சாப்பிட்ணும் போல் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 லெக் பீஸாக வாங்கியிருக்கிறேன். லெக் பீஸ் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கறியை வந்து நல்லா கீறி விட்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வந்து உப்பும் மஞ்சளும் வச்சு வீட்டில் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. 2 தடவை உப்பும் மஞ்சளும் வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ராய்லரில் உள்ள அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாம் ஒரு 3/4 கிலோ கறி அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு கறிக்கோட குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டை மாற்றிக்கோங்க. 3/4 கிலோ கறிக்கு வந்து 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் கொஞ்சம் கெட்டியானதாக பார்த்துக்கோங்க. அதாவது 50 ml தயிர் சேர்த்துருக்குறேன். இதுக்கு சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால. உங்களுக்கு காரம் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சில்லி பவுடர்னால் 1.5 ஸ்பூன் அளவு தனியா பவுடர் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு போட்டு முதல்ல கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பசைங்க. அப்போ தான் மசாலா வந்து எல்லா பக்கமும் நல்லா கோட்டிங் ஆகி வரும். இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் கரண்டியில் பசைஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு கோட்டிங் ஆகாது. கை வச்சு அழுத்தம் கொடுத்து பசைஞ்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட ஜூஸை சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து நிறைய சேர்க்க வேண்டாம். அதே நேரம் எலுமிச்சம்பழம் சேர்த்தோன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பரட்டிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் வைங்க. ஃப்ரீசரில் இல்லை, நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. ஒரு மணி நேரம் கிட்ட ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா மசாலா வந்து நல்லாவே கோட்டிங் ஆகிருக்குங்க. கொஞ்சம் கூட உதிரவே உதிராது. அதே நேரம் கறியுமே நம்ம தயிர் போட்டு பசைஞ்சதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக மசாலா ஒட்டி வந்திருக்குன்னு. இப்போ எண்ணெய் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஹை ஃப்ளேமில் ஹீட் பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாகி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துடலாம். சிக்கன் பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க.
இதில் கடாய் கொள்கிற அளவுக்கு சிக்கன் பீஸ் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு மூணு பீஸாக பொரிச்சு எடுக்கிறேன். சிக்கன் போட்டோன்னே நீங்கள் திருப்பி விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷமாவது மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். சிக்கன் கொஞ்சம் வேக ஆரம்பிச்சோன்னே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் கறி வந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அதே நேரம் மசாலா பிரியாமலும் இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு சைடு திருப்பி போட்டுடுங்க. எண்ணெய் வந்து ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி முக்கால்வாசி அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பொரிச்சு எடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் திருப்பி போடுறதும் உடனே திருப்பி போடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பி திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் கறி வெந்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் திருப்பி திருப்பி விட்டுடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். கறியும் உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், லைட்டாக லேயர் லேயராக பிரிய ஆரம்பிச்சிருச்சுல. இந்த மாதிரி தான் கறி நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. நான் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் திருப்பி திருப்பி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மசாலா வந்து துளி கூட உதிரல பாருங்கள். நம்ம கோட் பண்ண மசாலா எல்லாம் அப்படியே அதுலேயே இருக்குது. எண்ணெயோட கலர் தான் லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. கறியும் பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக கம கமன்னு மணக்குதுங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான chicken 65 ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நம்மக்கிட்ட மீதம் இருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் பொரிச்சிடலாம். ரெண்டாவது தடவை போடும்போதும் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம பொரிச்ச சிக்கன் எல்லாம் எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேமை நல்லா ரெடியூஸ் பண்ணிவிடுங்க. ரெடியூஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயை ஹீட் பண்ணதுக்கப்புறமா மிச்ச சிக்கனை போடலாம். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது மசாலாவும் உதிராது. அதே நேரம் கிட்ஸுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி கலரில் ரொம்பவே அருமையாக கிடைக்குங்க. நான் இதுக்கு சில்லி பவுடர் வந்து நார்மல் சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதை போட்டு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் மசாலாலாம் கோட்டிங் பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டான chicken 65 ரெசிபியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.